கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி 16 ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த தை மாதம் தொடங்கி அடுத்து வரக்கூடிய ஒரு 39 நாட்கள் வரைக்குமான காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கிரக கூட்டங்கள். கிட்டத்தட்ட 4 கிரகங்களுக்கு மேல எல்லாம் ஒன்னா ஒரு மீட்டிங் மாதிரி போடுது. எல்லாம் மகரத்துல வந்து நுழையுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படி ஒன்றாக இணையக்கூடிய சமயங்கள்ல பல நன்மைகளும் காத்துக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல ஒரு சில இடங்கள்ல நம்ம ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டியது இருக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி 16 ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அது செவ்வாயினால் கிடையாது. செவ்வாய் வந்து எல்லாருக்குமே பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு உச்சஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். மகர ராசிக்கு அவர் வந்து வந்திருக்கிறார். ஆனா கன்னி ராசிக்கு குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நிற்பதனாலும் அதே மாதிரி சனி வந்து 7ஆம் வீட்டில் இருப்பதனாலும் உங்களுக்கு பெரிய யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகும். அதுவும் குருவுடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுமையாக கிடைத்துவிடும். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நன்மைகள் தெரிய ஆரம்பிக்கும்னா குரு போன்ற கிரகங்கள், சுப கிரகங்கள் முற்பலன்களாக 3 மாதத்திற்கு முன்னாடியிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நன்மைகளை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்ப செவ்வாய் வந்து உச்சம் அடைந்தாலுமே கூட இந்த காலகட்டத்துல செவ்வாய் வந்து உச்சம் அடைந்தாலுமே கூட அவர் கன்னி ராசிக்கு யாருன்னு பார்க்கணும். 3க்கும் 8ற்கும் அதிபதி அவர் வந்து 5ஆம் வீட்டிற்கு வைத்திருக்கிறார். 5ஆம் வீட்டில் நின்று அவர் உச்சம் பெறும் பொழுது நண்பர்கள் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், காசு பணம் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், நீண்ட பிரயாணங்கள் செல்லும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் மூலமாக உங்களுக்கு விபத்துகளையோ ஆபத்துகளையோ அல்லது ஏமாற்றங்களையோ துரோகங்களையோ அவர் கொண்டு வரலாம். ஆனா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சரி சனியும் சரி உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் அது ஓரளவுக்கு உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். இது வந்து இந்த 39 நாள் கணக்கு தான். ஆனால் வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் மட்டும், இந்த அடுத்து வரக்கூடிய 39 டேஸ் மட்டும் கொஞ்சம் அவேர்னஸோட அலர்ட்னஸோட நீங்கள் இருந்தீங்கன்னா காப்பாற்றப்படுவீர்கள். பெரிய பயம் எதுவும் கிடையாது. இதற்கு நீங்கள் ஒரு பரிகாரமாக ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களுடைய ஆலயத்திற்கு சென்று வரும் பொழுது பெரும் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். எண்கணித ரீதியாக உங்களுடைய பெயரை ரொம்ப பொருத்தமாக அமைத்துக் கொள்ளும் பொழுதும் காப்பாற்றப்படுவீர்கள். அதற்கான வாய்ப்பை தான் இந்த காணொலி மூலமாக குரு உங்களுக்கு வழங்கியிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்த பலன்கள் இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்தை கடந்து ஒரு வாரம் வரைக்குமான காலகட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நீங்க பார்த்தீங்க. ஆனால் லைஃப் லாங்குக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இந்த 2 தகவலையும் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பும் பொழுது உங்களுக்கான பிறந்த தேதி என்ன மாதிரியான பலன்களை உங்க லைஃப்ல உருவாக்கிட்டு இருந்துச்சு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கும், இது தவிர உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் எண் வந்து என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்குங்கிற தகவல் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்வதாக இருக்கேன். ஆனா இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரை ஆங்கிலத்தில் அனுப்பணும், உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது ஒரு சில பேருக்கு சர்டிபிகேட்ல ஒரு தேதி இருக்கு, ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் இருக்கு. முதல்ல அவங்க அனுப்புறது ஒரு டேட்டை அனுப்பிச்சிடுறாங்க, அப்புறம் இது இல்லை சார் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து வாங்க சார்னு இன்னொரு ஒரு டேட்டை அனுப்புறீங்க. எனக்கு நேரம் கருதி தயவு செய்து ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அனுப்பும் பொழுதே ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க, அதற்கு மட்டும்தான் பலன் சொல்லப்படும். ஒருவேளை நீங்க ஆரம்பத்தில் தவறுதலான டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டீங்கன்னா ரெண்டாவது முறை என்னால் அனுப்ப முடியாது. நேரம் கருதி தயவு செய்து கொஞ்சம் கவனம் எடுத்து உங்க பிறந்த தேதியை தான் அனுப்புறீங்க, அது ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த்தை அனுப்புங்க. அதே மாதிரி உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்கள்ல அனுப்புங்க. இது தவிர்த்து யாராச்சும் குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் பிறந்த நேரத்தையும் உங்க குழந்தைக்கு நீங்கள் வைத்த பெயரை இனிஷியலோட ஆங்கில எழுத்துக்கள் அனுப்பலாம். அதற்குமே நீங்கள் பெயர் சரி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி வியாபார பெயர் ஏதேனும் வச்சிருந்தீங்கன்னா அதையுமே எனக்கு நீங்க அனுப்பலாம். இப்ப நான் சொன்ன விஷயங்களுக்கு எல்லாமே இலவச பொது பலன்களாக அந்த பெயர் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் உங்களுக்கு பதில் அனுப்ப போகிறேன். அப்படி பொருந்தலைன்னா அதை தான் நான் முன்னாடியே இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்க லைஃப் லாங்குக்கும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதத்தை 2026 உங்களுக்கு வழங்குகிறது, அந்த வாய்ப்பை வழங்குகிறது. இந்த செகண்ட் நீங்க எத்தனையோ ப்ரோக்ராம்ஸ் யூடியூப்ல வந்துகிட்டு இருந்திருக்கோம், நீங்க அதை பார்த்துருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த ப்ரோக்ராமை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிங்க. இப்போ நிறைவு பகுதி வரைக்கும் முழுமையாக பார்த்து முடிக்கிறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு வாய்ப்பாக தருதுங்கிறத தயவு கூர்ந்து நீங்கள் உணர வேண்டிய தருணம் இது. ஏன்னா எத்தனையோ மனிதர்களுக்கு இப்போ எண்கணித ரீதியாக பெயர் சரியாக அமைந்து பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாகலாம் ஆகியிருக்காங்க. நம்ம கண்களுக்கு தெரிந்தே பல விஐபிகள் அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றா இருந்துச்சு, அப்பெல்லாம் கிடைக்காத வெற்றி சரவணனாக இருந்தப்ப கிடைக்காத வெற்றி சூர்யாவாக ஆனது போது கிடைத்தது. திலீப்பாக இருக்கும் பொழுது அதே திறமை இருந்தும் கிடைக்காத வெற்றி ஏ ரஹ்மான் ஆகும் போது கிடைத்தது. இது மாதிரி எத்தனையோ மனிதர்கள் நம்ம கண்களுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு நல்ல பெயர் அமைந்து ஒரு பெரிய ஒரு பேரும் புகழோடும் சொத்தோடும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் அது போன்ற ஒரு வாய்ப்பை இந்த காலம் தருகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்க பெயரை முழுசாலாம் மாற்ற வேண்டாம், பெயர் எழுத்துக்கள்ல திருத்தம் பண்ணணுமா வேண்டாமா, அந்த எழுத்துக்கள்ல மாத்திரம் பெயர் அப்படியே தான் இருக்கும், எழுத்துக்கள்ல திருத்தம் பண்ணணுமா வேண்டாமாங்கிற தகவல் வரைக்குமே நான் இலவச பொது பலன்களாக தரப்போறேன். அது உங்க வாழ்க்கையோட பொருந்தி போயிருந்தால் மட்டுமே நீங்கள் மேற்கொண்டு என் மூலமாக பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் சொல்றது உங்களுக்கு சரியா இருந்தா தானே மேற்கொண்டு நீங்க என்னை அப்ரோச்சே பண்ணுவீங்க. சரியா இல்லைன்னா நீங்க என்னை அப்ரோச்சே பண்ண மாட்டீங்க இல்லையா? அதற்கான ஒரு வாய்ப்பாக இதை எடுத்துக்கொண்டு உங்களுடைய லைஃப்லையும் ஒரு இந்த காலம் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டை கொண்டு வருதுங்கிறத புரிந்து கொண்டு இப்போ நான் அனுப்ப சொன்ன தகவல்களை அனுப்பி விடுங்க. நம்ம உங்களுக்கான பொது பலன்களை நான் வந்து 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு நான் அனுப்ப முயற்சி பண்ணுறேன். அப்படி 3 நாட்களுக்குள்ளார வரலன்னா தயவு செய்து ஒரு 5 நாட்கள் கழித்து நீங்கள் அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அனுப்பிச்சிடுறாங்க. நான் முதல் 100 நபர்களுக்கு மாத்திரம் நான் வந்து குயிக்காக அனுப்பிட முடியுது. அதற்கப்புறம் வரக்கூடியவர்களுக்கு என்னால் அனுப்ப முடியறதில்ல. அப்படி ரொம்ப காலம் தாழ்ந்தும் உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்கள் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதிலை நான் அனுப்பி வைக்கிறேன். எண் கணித ரீதியாக மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து கிரகங்கள் ரீதியாக நான் பலன்கள் சொல்வதற்கான கேள்விகளையா நீங்கள் கேட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புறீங்க. எண் கணித ரீதியாக நியூமராலஜின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரீதியான இலவச பொது பலன்கள் உங்களுக்கு நான் கொடுக்கறதா இருக்கேன். அது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையை உண்டாக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.